வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நாடு விரைவாக முன்னேற்றம் அடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவை உறுப்பினர் திரு சசி தரூர் தலைமையிலான அனைத்துக் கட்சிக் குழுவினர் வாஷிங்டனில் அமெரிக்க அரசு அதிகாரிகளை சந்தித்து விளக்கமளித்தனர். பெங்களூரு சின்னசாமி மைதானம் அருகே நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. தத்கல் ரயில் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்வதற்கு மின்னணு ஆதார் அங்கீகார முறை விரைவில் பயன்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நாடு விரைவாக முன்னேற்றம் அடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ராஜஸ்தானில் உள்ள மினார் மற்றும் கிச்சான் ஆகிய இரண்டு ஈரநிலங்கள் ராம்சார் பகுதிகளில் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்களின் பங்கேற்புடன் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் உள்ள பகவான் மகாவீர் வனஸ்தலி பூங்காவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். அப்போது அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் திட்டத்தின் கீழ் பிரதமர் ஆலமரக்கன்றை நடக்கவுள்ளார். இது 700 கிலோமீட்டர் ஆரவல்லி பகுதியை மீண்டும் வனப்பகுதியாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். தில்லி, ராஜஸ்தான், ஹரியானா, குஜராத் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த 29 மாவட்டங்களை கொண்ட ஆரவல்லி குன்று பகுதியில் 5 கிலோமீட்டர் பரப்பளவை பசுமையாக்கும் திட்டமாகவும் இது இருக்கும் என்று கூறப்படுகிறது. தூய்மையான நகர்ப்புற போக்குவரத்தை நோக்கமாக கொண்டு 200 மின்சார பேருந்து சேவையையும் பிரதமர் தொடங்கி வைக்கவுள்ளார். நாளை ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் கத்ராவில் 46,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவடைந்த திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து காங்கிரஸ் மக்களவை உறுப்பினர் திரு சசி தரூர் தலைமையிலான அனைத்துக் கட்சிக் குழுவினர் வாஷிங்டனில் அமெரிக்க அரசு அதிகாரிகள் மற்றும் அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து விளக்கம் அளித்தனர். இந்தியா எதிர்கொண்டு வரும் எல்லை தாண்டிய பயங்கரவாதம், அதற்கு எதிரான நடவடிக்கை குறித்து அவர்கள் எடுத்துரைத்தனர். அப்போது பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த அமெரிக்க தரப்பினர், பயங்கரவாதத்தை ஒழிக்க இந்தியா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைக்கு ஆதரவளிப்பதாக குறிப்பிட்டனர். துப்பாக்கி முனையில் செயல்படுவோருடன் இந்தியா பேச்சு நடத்தாது என்று திரு சசி தரூர் அப்போது கூறினார். IPL cricket போட்டியில் கோப்பையை வென்ற பெங்களூரு அணியினருக்காக நடைபெற்ற வெற்றிப் பேரணியின் போது நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. 33 பேர் காயமடைந்துள்ளனர். விதான் சௌதாவிலிருந்து சின்னசாமி மைதானம் வரை சென்ற வெற்றிப் பேரணியின் போது இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்நிலையில் சுமார் 35,000 பேர் கூடுவதற்கு இடமுள்ள சின்னசாமி மைதானத்தின் அருகே எதிர்பாராத விதமாக சுமார் 3 லட்சம் பேர் கூடியதால் இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்ததாக கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு அரசு சார்பில் தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் சிகிச்சைக்கான செலவுகளை அரசு ஏற்றுக்கொள்ளும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இதுகுறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் திரு சித்தராமையா தெரிவித்துள்ளார். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். இயற்கைக்கு எதிரான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பதிலாக எளிதில் மக்கக்கூடிய மாற்றுப் பொருட்களை மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசின் நீர்வள திட்டத்தின் நாமக்கல் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு கே.வி. அஜித் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் நீர்வள திட்டம் குறித்து ஆட்சியர் அலுவலகத்தில் அவர் ஆய்வு மேற்கொண்டார். நாட்டில் மொத்தம் 148 மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் 12 மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மாநகராட்சி அலுவலர்களிடம் குப்பைகளை தரம் பிரித்து வழங்கும் பட்சத்தில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் அது செம்மைப்படுத்தப்பட்டு இயற்கை மாசுபாடு ஏற்படுவதிலிருந்து பாதுகாக்கப்படுவதாக அவர் கூறினார். பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை முற்றிலுமாக தடுக்கும்போது நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்றும் திரு கே.வி. அஜித் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
தட்கல் ரயில் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்வதற்கு மின்னணு ஆதார் அங்கீகார முறை விரைவில் பயன்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், முறையான பயணிகளுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட பயணச்சீட்டுகள் கிடைப்பதற்கு இந்நடவடிக்கை உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா விருது பெற்ற பரம்வீர் நாயக் ஜதுநாத் சிங் குறித்த வீரதீர சாதனைகள்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 1916ஆம் ஆண்டு நாயக் ஜதுநாத் சிங் பிறந்தார். 1941ஆம் ஆண்டு ராணுவத்தின் ரஜபுத்திர படைப்பிரிவில் அவர் பணியில் சேர்ந்தார். இந்தியா பாகிஸ்தான் போரின்போது 1947ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஜங்கர் பகுதியை கைப்பற்றியதன் மூலம் பாகிஸ்தான் படைகள் நௌஷரா பகுதியை நோக்கி முன்னேறின. அப்பகுதியில் பாகிஸ்தான் படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தக்கூடும் என்று கருதிய நாயக் ஜதுநாத் சிங் தலைமையிலான இந்திய படைகள் டெயிந்தர் மலைப்பகுதி உள்ளிட்ட முக்கிய இடங்களைச் சுற்றி அரணமைத்து பாதுகாத்து வந்தன. 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதியன்று அதிகாலை பனிமூட்டம் சூழ்ந்திருந்த வேளையில் டெயிந்தர் பகுதியை நோக்கி எதிரிப் படைகள் பெரும் தாக்குதலில் ஈடுபட்டன.
இந்த தாக்குதலின் முதற்கட்டத்தில் இந்தியாவின் இரண்டாவது தடுப்பு அரணை நோக்கி எதிரிப் படைகள் வேகமாக முன்னேறி வந்தன. இந்த சண்டையில் சக வீரர்கள் பலரை இழந்த நிலையிலும் நாயக் ஜதுநாத் சிங் எதிரிப் படைகள் மீது கடும் சண்டையில் ஈடுபட்டார். இந்த சண்டையில் தனது படைப்பிரிவில் இருந்த நான்கு வீரர்களை இழக்க நேரிட்டதை அடுத்து மற்ற வீரர்களை இடமாற்றினார். சண்டையில் தாமும் காயமடைந்த நிலையில் காயமடைந்த மற்றொரு வீரரின் துப்பாக்கியை எடுத்து பாகிஸ்தான் படையினரை நோக்கி சராமாரியாக சுட்டார். இதன் காரணமாக எதிரிப் படைகளின் இரண்டாம் கட்ட தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டது. இந்த சண்டையின் போது தமது வீர தீரம் மற்றும் தலைமை பண்பால் எதிரிகளிடமிருந்து இந்திய ராணுவ நிலைகளை பாதுகாத்த போதிலும் தலை மற்றும் மார்பில் இரண்டு குண்டுகள் பாய்ந்ததில் நாயக் ஜதுநாத் சிங் வீரமரணமடைந்தார். அவரது உயிர் தியாகம் மற்றும் அசாத்திய துணிச்சலை கௌரவிக்கும் விதமாக மறைவுக்கு பிந்தைய பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். அவரது துணிச்சல், வீரம் மற்றும் தியாகத்தை போற்றும் வகையில் நாடு அவருக்கு தலை வணங்குகிறது.
சிக்கிமின் வடக்கு பகுதியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியுள்ள சுற்றுலாப் பயணிகளை மீட்கும் பணியில் அம்மாநில அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. மங்கன் மாவட்டத்தில் நிலவும் வெள்ள சூழ்நிலை குறித்து அம்மாநில முதலமைச்சர் திரு பிரேன் சிங் தமாங் அதிகாரிகளுடன் விவாதித்தார். பாக்யோங் பசுமை விமான நிலையத்திலிருந்து இயக்கப்பட்ட இரண்டு ஹெலிகாப்டர்கள் மூலம் சுற்றுலாப் பயணிகளை மீட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மீட்புக் குழுவினரின் நடவடிக்கையால் லாச்சென் பகுதியிலிருந்து 100க்கும் மேற்பட்ட சுற்றுலாப் பயணிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். நாட்டின் வடகிழக்கு பகுதியில் அடுத்த 7 நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களிலும் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தோனேஷிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை 21-14, 22-20 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் பொலினா புஹோரோவா, யாவ்லேஹியா கான்டமேர் இணையை வென்றது. கபா லீக் வாலிபால் போட்டியில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. கஜகஸ்தானில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதியாட்டத்தில் ஈரான் 3-0 என்ற ஆட்டக்கணக்கில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்தியாவிற்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது. செக் குடியரசில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், அனிருத் சந்திரசேகர் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நாடு விரைவாக முன்னேற்றம் அடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மக்களவை உறுப்பினர் திரு சசி தரூர் தலைமையிலான அனைத்துக் கட்சிக் குழுவினர் வாஷிங்டனில் அமெரிக்க அரசு அதிகாரிகளை சந்தித்து விளக்கம் அளித்தனர். பெங்களூரு சின்னசாமி மைதானம் அருகே நேரிட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. தத்கல் ரயில் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்வதற்கு மின்னணு ஆதார் அங்கீகார முறை விரைவில் பயன்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.